Hey guys, this is Jakir and welcome back to Trade Insider, the free trading school. And next week மார்க்கெட்டில் என்ன ஆகலாம்? சரி, ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் இது வரைக்கும் என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். See, this is Nifty's one day chart. And இப்போ நான் வந்துட்டு அரௌண்ட் ஒரு 2023 அந்த ரேஞ்சிலேருந்து நான் இப்போ மார்க்கெட்டை வந்து பார்த்துட்ருக்கேன். அண்ட் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு பயங்கரமான அப் மூமெண்ட் கைஸ். ஸோ இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிற ஏரியா வரைக்கும் பார்த்தாலுமே ஒரு 42% வரைக்கும் மார்க்கெட் வந்து இன்ன வரைக்கும் அப் மூமெண்ட்டில் தான் இருக்குது. அண்ட் எவ்வளோ ஹை போயிருக்குன்னு பார்த்தோன்னா 53% வரைக்கும் ஹை போயிருக்கு. சரி, ஓகே, இதெல்லாமே நடந்ததுக்கு என்ன ரீசனாக இருக்கலாம்? ஒரு மார்க்கெட் வந்துட்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டான இவ்வளோ ஒரு டிராஸ்டிக்கான மூமெண்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியான வாய்ப்பே கிடையாது இல்லையா? பட் ஒரே ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா மட்டும் இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் கொடுக்கலாம். அது என்னன்னா, மார்க்கெட்டில் மூவ் ஆகிறதுக்கு மார்க்கெட்டுக்கு ஒரு ஃபியூவல் கிடச்சிருக்கலாம். இந்நேரம் உங்களுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஃபியூவல் என்னது அப்படின்னா லிக்விடிட்டி. சரி, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் 2024 எலெக்ஷன் டே அன்னைக்கு மார்க்கெட் எவ்வளோ தூரம் ஃபால் ஆச்சு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பட் ஸ்டில் நான் காட்டுறேன். இதுதான் எலெக்ஷன் டே அன்னைக்கு ஃபால் ஆன market. Around 8% within a single டேல ஃபால் ஆயிருக்கு. ஓகே, இப்போது இந்த ஃபால் ஆன மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கு ஆக்சுவலாக? சி, இந்த மாதிரி ட்ரெண்ட் லைனில் ஃபால் ஆகிக்கிட்டு இருந்த மார்க்கெட்டை ஒரு அப் ட்ரெண்டில் மூவ் ஆகிக்கிட்டே போயிட்டு இருந்த மார்க்கெட்டில் இவ்வளோ தூரம் ஒரு லிக்விடிட்டியை வந்துட்டு மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிட்டு போயிருக்கு. அண்ட் இது வந்து அவ்வளோ ஈஸியான மூமெண்ட்டே கிடையாது கைஸ். இது வந்துட்டு லைக் ஒரு ஸ்லிங் ஷாட் மாதிரி. சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ரீசனால் மட்டும் தான் மார்க்கெட் வந்துட்டு இவ்வளோ தூரம் மேலே போயிருக்கு. சரி, ஓகே, இப்போ இந்த ஸ்லிங் ஷாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த ஒரு ஸ்விங் லோல இருந்து ஸ்விங் ஹை அண்ட் எவ்வளோ தூரம் மார்க்கெட் கீழே எக்ஸ்டெண்ட் ஆகி வந்துச்சு, அந்த ஸ்வீப்ல இருந்து அகைன் மார்க்கெட் எவ்வளோ தூரம் போயிருக்கலாம் அப்படின்றத நம்ம ஒரு ஃபிப்பை வச்சு நம்மளால ஈஸியாக பார்க்க முடியும் இல்லையா? சரி, ஓகே, இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. இது வந்துட்டு fib retracement but with extension. இங்கேருந்து மார்க்கெட் வந்து ஒரு ஹை போயிருக்கு அண்ட் இங்கேருந்து அகெயின் ஒரு லோ. ஸோ இப்போ இங்கேருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நான் அதை ரிவர்ஸ்க்கு மாற்றிக்கிறேன். Let's see. Did you see that? Market போக வேண்டிய zone like around this area. இதுதான் மார்க்கெட் போக வேண்டிய ஏரியா. மார்க்கெட் அதையும் தாண்டி இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஹை மூமெண்ட் கொடுத்துருக்கு. லைக் இது வந்துட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மூவ். பட் எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா, மார்க்கெட் வந்துட்டு ஒரு ரேண்டமாக மூவ் ஆகுது அண்ட் இதை வச்சுட்டு ஈஸியாக ட்ரேட் எடுக்க முடியல, நிறையா லாசஸ் நடக்குது அப்படின்ட்டு. சரி, ஓகே, மார்க்கெட் ரேண்டமாக இது வரைக்கும் மூவ் ஆயிருக்கு அண்ட் இதுக்கப்புறமா ரேண்டமாக மூவ் ஆக போகுதுன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே இல்லை இல்லையா? சரி, நான் இந்த ட்ராயிங் ஃபர்ஸ்ட் டெலிட் பண்ணுறேன்.
சி கைஸ், இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்துட்டு ஆக்சுவலாக நடந்திருக்கு. அண்ட் மார்க்கெட் இவ்வளோ தூரம் போனதுக்கு ரீசன் தெரிஞ்சிருச்சு. அண்ட் இப்போ ஏன் ஃபாலோ ஆகிக்கிட்டு இருக்குன்றதுக்கான ரீசனும் இப்போ நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? சிம்பிள் தான் கைஸ். இன்னும் வரைக்கும் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டுக்கெல்லாம் மாறலை, ஜஸ்ட் ரீடெஸ்ட் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கு. ஜஸ்ட் கரெக்ஷனுக்காக மட்டும் தான் கீழே வருது. அண்ட் இன்னும் வரைக்கும் வந்து ஒரு ரிசெஷனோ இல்லைனா வந்து ஒரு பெரிய ஃபால்லையெல்லாம் வந்து இந்தியன் மார்க்கெட் கிடையாது. ஸோ இது ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஸ்டில் மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் ஜோனில் இருக்குது. இந்த ஏரியா மார்க்கெட்டுக்கு ஒரு மேஜர் சப்போர்ட் ஜோன். பட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஆல்ரெடி மார்க்கெட் இந்த இடத்துல ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் எடுத்துருச்சு. இது வந்து நம்ம ஒன் டேல பார்த்துட்ருக்கோம். இந்த லோவுக்கான லிக்விடிட்டி ஆல்ரெடி மார்க்கெட் வந்து இந்த இடத்துல எடுத்துருச்சு, இந்த ஸ்வீப்லேயே பண்ணிருச்சு. அண்ட் இங்கேருந்து மார்க்கெட் ஃபாலோ ஆகுமா இல்லை மேலே போகுமா அப்படின்றது சரி ஓகே. இப்போ வந்து ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு மெயினான பாசிபிலிட்டி சொல்கிறேன். இது வந்துட்டு ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி இந்த ஒரு பாசிபிலிட்டி எனக்கு யாருக்கா இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக தெரியும் இல்லையா? ஸோ அதே <laughs> மாதிரி தான் எனக்குமே தெரியுது. அண்ட் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி இருக்கிற ஒரு மேஜர் பாசிபிலிட்டி நான் சொல்கிறேன். சி கைஸ், மார்க்கெட் இந்த ஏரியாவிலேருந்து மேலே போயிருக்கு, அண்ட் அகைன் கீழே வந்திருக்கு, அண்ட் அகைன் மேலே போயிருக்கு, அண்ட் அகைன் கீழே வந்திருக்கு, அகைன் மேலே அண்ட் அகைன் கீழே. சரி ஓகே, இப்போது நம்ம இந்த ஏரியாவை நமக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியுதா? ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி இல்லை சார்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் பேஸ் பண்ணி பார்த்தோன்னா this is a head and shoulder pattern. இப்போது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோமே, மார்க்கெட் லைக் எப்படி வேணால் மூவ் ஆகிருக்கலாம். இப்படி ப்ரீவியஸில் இவ்வளோ ஹை போயிருக்கலாம், கீழே வந்திருக்கலாம், எல்லாம் வேணால் நடந்திருக்கலாம். பட் ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகணும்னா ஒரு ஷோல்டர், ஒரு ஹை, அனதர் ஷோல்டர், அண்ட் இதுதான் வந்து மேஜரான சப்போர்ட் ஏரியா. இப்போ இந்த மேஜர் சப்போர்ட் ஏரியாவை மார்க்கெட் ப்ரீச் பண்ணிட்டு இப்படி கீழே வந்துச்சுன்னா என்ன ஆகும்? சரி ஓகே, இப்போ வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த ஹை இருக்குல்ல, இந்த ஹை லைக் இந்த சப்போர்ட்லேருந்து மார்க்கெட் போன ப்ரீவியஸ் ஹை, அந்த ஹையோட லென்த் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஆக்சுவலாக மார்க்கெட்டோட டார்கெட்டாகவே இருக்கும். சரி ஓகே, இப்போ இந்த டார்கெட் எங்கெல்லாம் கோரிலேட் ஆகுது நம்ம லாஜிக் பேஸ் பண்ணியே பார்க்கலாம். நம்ம அசம்ஷன்ஸ்லாம் வேண்டாம், லாஜிக் பேஸ் பண்ணியே பார்க்கலாம். இப்போ இது வந்துட்டு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மார்க்கெட் எங்கே வரும் அண்ட் வர வேண்டிய லெவல் கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பாருங்கள். மார்க்கெட் நெக்ஸ்ட் மேபி என்ன நடக்கலான்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிடைக்கும் இல்லையா? நான் காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் அந்த ட்ராயிங்ஸ் டிலீட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போது மார்க்கெட் வந்து அரௌண்ட் ஒரு இந்த இடத்துல தான் ஒரு பிரேக் ஆயிருக்கு. இந்த ஏரியா தான் மார்க்கெட் பிரேக் ஆனதுக்கான ஏரியா. அண்ட் இது வரைக்கும் மார்க்கெட் மேலே இருக்கிறது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன்றது ரொம்ப க்ளீனாகவே தெரியுது. அண்ட் ஓகே ஃபைன், இது வரைக்கும் ஃபைன். இப்போது நம்மளோட டார்கெட் அப்போ என்னவா இருக்கும்னா இந்த ஹைலேருந்து இந்த லோ. ஸோ இப்போ இது அப்படியே வந்து நம்ம கீழே எடுத்துகிட்டு வந்து இந்த பிரேக் அவுட்லேருந்து வச்சோம்னா டார்கெட் எது வரைக்கும் இருக்குது? லிட்ரலாக இந்த ஏரியா. சரி, இப்போ இந்த ஏரியா வந்துட்டு ப்ரீவியஸில் எங்கே வருதுன்னு பாருங்கள்.
நமக்கு ப்ரீவியஸில் மார்க்கெட் எங்கேருந்து பிரேக் அவுட் ஆகி போச்சோ அந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் வருது. ஸோ மார்க்கெட் ரேண்டமாக மூவ் ஆகுதுன்ட்டு இதுக்கப்புறமா யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களான்றது கொஞ்சம் நீங்களே யோசிச்சுக்கோங்க. See guys, market each and every day அது ஒரு மூமெண்ட் கொடுக்குதுன்னா அது ஒரு அல்காரிதம் மூமெண்ட்டாக தான் இருக்கும். அண்ட் அது வந்துட்டு ஒரு நியூமரிக்கல் பேஸ்ட் மூமெண்ட்டாக தான் இருக்கே தவிர ஒரு ரேண்டம் மூமெண்ட்ஸ்லாம் கிடையாது. அண்ட் இப்போ ரீசெண்ட் டேஸாக மார்க்கெட் ஒரு சைட் வேஸ் ரேஞ்ச் பவுண்டில் இருந்தாலும் மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரீடெஸ்ட் இன்னும் இருக்குது. சரி, ஓகே. அண்ட் இன்னொரு பாசிபிலிட்டியும் இருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஒரு பிரேக் கொடுத்துருக்கு பாருங்க. இந்த பிரேக் வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இங்கே என்ன இருக்குன்னா ஆக்சுவலாக லிக்விடிட்டி மட்டும்தான் அங்கே ஸ்வீப் ஆகிருக்கு. லிக்விடிட்டி மட்டும்தான் மார்க்கெட் எடுத்திருக்கு. மார்க்கெட் இன்ன வரைக்கும் வந்துட்டு மேலே போகிறதுக்கான இண்டிகேஷன் காட்டல. இது வந்துட்டு ஒரு ஈக்குவல் லோக்கான ஏரியா. அண்ட் வந்து மார்க்கெட் இங்கேருந்து மேலே க்ளீனான ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப். அண்ட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அப்கமிங் வீக்ஸில் இல்லை மேபி ஒரு வித்தின் 10 டேஸில் மார்க்கெட்டில் ஒரு பெரிய மேஜர் மூவ்மெண்ட் இருக்கும் நான் டெஃபினட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ major support and resistance area இப்போ நான் என்னன்றது நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வந்துட்டு இப்போ நம்ம ஒரு 1 hour இல்லை 4 ஹவரில் கூட நம்ம வச்சுக்கலாம். சரி கைஸ், இப்போ மார்க்கெட் நமக்கு இந்த ஏரியாவை டெஃபினட்டாக பிரேக் பண்ணி கீழே போகணும். சரி கைஸ், இந்த ஏரியாவில் மார்க்கெட் ஆல்ரெடி சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கு. பட் மேலே போய் பிரேக் அவுட் கொடுத்துச்சானா டெஃபினட்டாக கிடையாது. மேலே பிரேக் அவுட் கொடுக்கல, ஜஸ்ட் விக் மட்டும் தான் வச்சுருக்கேன். இந்த விக்கில் எல்லாரோட லிக்விடிட்டியும் எல்லாரோட ஸ்டாப் லாஸையுமே பை சைட் ஸ்டாப் லாஸ் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இருப்பாங்க. அண்ட் இப்போ அங்கேருந்து அகெயின் கீழே ஒரு ட்ராப்க்கு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது மார்க்கெட் க்ளீனாக. அண்ட் ஈவன் இப்போ இன்கேஸ் மார்க்கெட் மேலே போச்சுன்னா எது வரைக்கும் போகலாம்? நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது if in case market மேலே போச்சுன்னா இந்த ஏரியா வரைக்கும் மார்க்கெட் போகும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் அங்கேருந்து நான் வந்துட்டு ஒரு டேரெக்டான ஒரு ஃபாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த fall again retest and maybe டேரெக்டாகவும் கூட இந்த ஏரியா வந்து நமக்கு டேப் பண்ணுன்றது தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் வந்துட்டு அப்கமிங் வீக்ஸில் நம்மளோட நிஃப்டி சார்ட்டில் நடக்க போகிறது. ஸோ மேஜரான ஜோன்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஜோன்ஸ் என்னென்னா, இது ஆக்சுவலாக ஒரு மேஜரான ஜோன். அண்ட் இந்த ஜோன்லேருந்து மார்க்கெட் வந்துட்டு ரிவர்சல்கோ இல்லைனா வந்து அகெயின் மேலே போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. And at the same time இதை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து அகெயின் க்ளோஸ் வச்சுச்சுன்னா மார்க்கெட் வந்துட்டு டேரெக்டாக ஒரு டவுன்ஃபால் தான். அண்ட் இன்னும் வரைக்கும் இன்னும் எவ்வளோ தூரம் மார்க்கெட் போகலாம்னா நான் இங்கே ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கிற இந்த ட்ரையாங்கல் தான் பேசிக் டார்கெட். பட் மார்க்கெட் வந்து இந்த இடம் வரைக்கும் போகிறதுக்கு மேஜரான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.
அண்ட் இன்கேஸ் மேலே போச்சுன்னா இந்த இடம் வரைக்கும் போகுன்றதையும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இந்த ஏரியா தான். ஸோ இப்போ இந்த மூணு லெவல்ஸை வந்துட்டு க்ளீனாக மார்க் பண்ணிக்கோங்க. 24,709 and 24,011 and 23,658. So market கொஞ்சம் லோவர் டைம் ஃப்ரேமில் இன்னும் கூட போய் பார்த்தாலும் நல்லாவே தெரியும், மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் க்ளீனாக இருக்குது. அண்ட் சி காய்ஸ், மேலே இன்னும் நிறையா லிக்விடிட்டி இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே லிக்விடிட்டி ஏரியா தான். இந்த லிக்விடிட்டி இன்னும் வரைக்கும் ஸ்வீப் ஆகல. ஓகே, இந்த ஏரியாவோட லிக்விடிட்டி எடுக்கிற வரைக்கும் மார்க்கெட் கொஞ்சம் சைட் வேஸ்லேயோ இல்லை ரிஸ்கியான மூவ்மெண்ட்ஸோ கொடுக்கறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஆர் if in case இங்கே பிரேக் அவுட் ஆகிட்டு மார்க்கெட் கீழே வருது அப்படின்னா, இந்த ஏரியாவை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மார்க்கெட் இங்கே ஒரே ஸ்ட்ரெச்சில் இப்படி கீழே வருதுன்னா will expect down trend move, அவ்வளோதான். அண்ட் திரும்பவும் சொல்கிறேன், இப்போ வந்துட்டு SMC பேஸ் பண்ணி ஒரு டார்கெட் நம்ம பார்த்தோம் இல்லையா, head and shoulder pattern இங்கே ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா மார்க்கெட் எவ்வளோ தூரம் வரும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரிஸ்க் ரிவார்டை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுங்கள் அண்ட் ஓவர் ட்ரேட் பண்ண வேண்டாம். If in case மார்க்கெட்டில் க்ளீனான வியூ உங்களுக்கு இன்ட்ராடேல தெரியலை அப்படின்னா இன்ட்ராடே ட்ரேட் எடுக்காதீங்க. அண்ட் நமக்கு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குன்னா, க்ளீனான என்ட்ரி, க்ளீனான ஏரியா, மார்க்கெட் கீழே வரணும். கீழே வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியே இருக்குது. அண்ட் இன்ன வரைக்கும் வந்துட்டு மார்க்கெட் ரிவர்சல் கொடுக்கல. ஒரு இன்கேஸ் இங்கேருந்து ரிவர்சல் கொடுத்து ஒரு க்ளீன் இண்டிகேஷன் காட்டுச்சுன்னா ஸ்விங் ட்ரேட்ஸ் பண்ணுறவங்க பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி போகலாம். So this is all about the Nifty for the week. And bank Nifty பற்றி சொல்லவே தேவையில்ல. bank nifty இப்போ ஒரு க்ளீன் கன்சாலிடேஷனில் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தோன்னா நிஃப்டி அண்ட் bank nifty ரெண்டுமே ஃபர்ஸ்ட் எல்லாம் Nifty and bank Nifty more or less ஈக்குவலாக மூவ் ஆகும். நிஃப்டி என்ன டேரக்ஷனில் போகுதோ bank nifty அந்த டேரக்ஷனுக்கே போகும். அது bank nifty ஆல்ரெடி ஒரு டேரக்ஷனுக்கு ரெடியாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா நிஃப்டியோட support and resistance, like Nifty எந்த டேரக்ஷன் கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி திரும்புகிறப்போ பேங்க் நிஃப்டியோட மூவ்மெண்ட் ரொம்ப டிராஸ்டிக்காக ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். ஃபர்ஸ்ட்லாம் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்த bank nifty இப்போ bank nifty மட்டும் இண்டிவிஜுவலாக மூவ் ஆகுற மார்க்கெட் நம்ம இப்போ ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் ரீசெண்டாக இப்போ வந்துட்டு இருந்த இந்த நியூஸ்னால அண்ட் கம்மிங் நவம்பர் 20th நமக்கு லைக் கம்ப்ளீட்டாகவே வந்துட்டு ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்குது இல்லையா. இப்போ இந்த குவான்டிட்டி சைஸ் மாற்றுறாங்க அண்ட் வீக்லி எக்ஸ்பைரி வந்துட்டு நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும், மற்ற எல்லா இண்டெக்ஸ்க்கும் மந்த்லி எக்ஸ்பைரின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மேஜர் ரீசன்ஸ்னால அண்ட் இதுக்கடுத்து நிஃப்டி அண்ட் bank nifty ரெண்டுமே கோரலேட் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் bank nifty பொறுத்த வரைக்கும் bank Nifty still in range bound, clean range bound guys. இங்கே வந்துட்டு குழப்பமே தேவையில்லை, இந்த ரேஞ்ச்லேயே தான் மார்க்கெட் சுற்றிட்டு இருக்கு.
நல்லா பாருங்கள், இந்த வித்தின் this ரேஞ்சில் மார்க்கெட் வந்து ரொம்ப நேரமாக இருக்குது. அண்ட் இப்போது நமக்கு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருந்தாலும் சரி, பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தாலும் சரி, மார்க்கெட் கீழே வந்து ஒரு குட்டி விக் வைக்கிறதோ இல்லைனா ஒரு கேண்டில் கீழே வந்து க்ளோஸ் ஆகுது அப்படிலாம் அந்த என்ட்ரிலாம் எடுக்க வேண்டாம். நான் சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போது இந்த ட்ரெண்ட் லைன் இப்படி இருக்குன்னு வச்சுப்போம். இப்படி ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குது. இப்போ மார்க்கெட் வந்துட்டு இங்கேருந்து மேலேருந்து இப்படி மார்க்கெட் கீழே வருது. அண்ட் நெக்ஸ்ட் கேண்டில் இப்படி கீழே வந்து, சாரி ஓகே, இப்படி கீழே வந்து க்ளோஸ் வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ட்ரி வந்துட்டு வித்தின் this ஏரியாவில் கொடுக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன். இந்த ஏரியாவில் என்ட்ரி கொடுக்காதீங்க, ஆர் இங்கேருந்து அடுத்த கேண்டலில் என்ட்ரி கொடுக்காதீங்க. நான் எப்போ என்ட்ரி கொடுக்கணும்னு நான் சஜஸ்ட் பண்ணுறேன்னா, ஜஸ்ட் it's my suggestion, அவ்வளோதான். ஏன்னா நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த வரைக்கும் இப்போது ரீசெண்ட் டேஸில் பிரேக் அவுட் கொடுத்து வைக்கிற கேண்டலே நமக்கு வந்துட்டு ஈவன் தோ க்ளோஸ் வச்சாலுமே அந்த இடத்துல மேனிப்புலேஷனுக்கான ஒரு சான்சஸ் வந்து நிறைய க்ரியேட் பண்ணுற மாதிரி ஆகுது. அண்ட் முக்கியமாக இப்போ ரொம்ப ரீசெண்ட் டேஸில் நிறையாவே நடந்திருக்கு. வித்தின் ஒரு லாஸ்ட் 1 வீக்கில் மட்டும் பார்த்தாலே தெரியும் ஏகப்பட்ட மேனிப்புலேஷன்ஸ். அண்ட் இப்போ இன்கேஸ் இந்த இடத்துல இருந்து அகைன் மேனிப்புலேட் ஆகிடுச்சு அப்படின்னா இப்போ என்ன ஆகும், இங்கேருந்து மார்க்கெட் வந்து டேரெக்டாக மேலே போயிடும். ஸோ நம்மளால் வந்துட்டு அந்த இடத்துல நம்மளோட ஸ்டாப் லாஸையுமே அந்த இடத்துல க்ளீனாக நம்மளால் எக்ஸிட் ஆகவும் முடியாது. அண்ட் எக்ஸிட் ஆகணும்னு நினச்சாலும் ஸ்டாப் லாஸ் பெருசாக போயிடும். And at the same time நம்மளால் டார்கெட்டையுமே க்ளீனாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, மார்க்கெட் இப்போ இதுதான் ரேஞ்ச் பவுண்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அண்ட் வந்து இந்த இதெல்லாம் இல்லை, இப்போ மார்க்கெட் இந்த மாதிரி கீழே ஒரு பிரேக் அவுட்லேயே வந்து நின்றுச்சுன்னே வச்சுக்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அகெயின் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா, கீழே ஒரு ஸ்ட்ராங் டவுன் ட்ரெண்ட் மூவ்மெண்ட் இருக்கான்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருந்துச்சா ஓகே, let's wait. நம்ம அந்த மூமெண்ட்டை நம்ம உடனே கேப்சர் பண்ணணுன்ற அவசியமே நமக்கு கிடையாது. போகிறது போட்டோம், ஓகே, மார்க்கெட் மூவ் ஆகுறது மூவ் ஆகட்டும். அண்ட் அகெயின் மார்க்கெட் இப்படி மேலே வந்து ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து இந்த இடத்துல ரீடெஸ்ட் பண்ணுச்சுன்னா இங்கேருந்து ஷார்ட்டுக்கு ஒரு ட்ரேட் எடுக்கலாம். That's it. இவ்வளோ தான் வந்துட்டு trading கான ஆப்பர்ச்சுனிட்டியாகவே கிடைக்கலாம். ஸோ சி காய்ஸ், இப்போ இங்கே இருக்கிற ரேஞ்ச் பவுண்ட் வந்துட்டு ஒரு ஒரு வாட்டியுமே மேலே போச்சு அப்படின்னா நம்ம வந்து இன்ட்ராடேல பார்க்குற அந்த நேரத்தில் நமக்கு பார்க்கும்போது அது லிட்ரலாக ஒரு பிரேக் அவுட்டோ இல்லை பிரேக் டவுனோ அந்த மாதிரி தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த ரேஞ்ச் பவுண்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரிஸ்கியான ரேஞ்ச் பவுண்ட். அண்ட் மேலே போய் பிரேக் அவுட் ஆச்சுனாலும் கூட உடனே ட்ரேட் எடுக்க வேண்டாம். அது மேலே நல்லா போயிட்டு ஒரு ரீடெஸ்ட் கொடுக்கும் இல்லையா, ஒரு 15 மினிட்லேயே க்ளீனாக பாருங்கள். ஒரு க்ளீனான ஒரு இம்பேலன்ஸ்டாக போகுது மார்க்கெட்டில், ஒரு பெரிய இம்பல்சிவ் மூவோட மார்க்கெட் மேலே போகுதுன்னா அண்ட் அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆகுற அந்த நேரத்தில் அண்ட் கீழே ரீடெஸ்ட் கொடுத்துட்டு வர மார்க்கெட்டில் மட்டும் என்ட்ரி கொடுத்தா போதும். அப்படி போகிற ட்ரேட் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு சேஃப் ட்ரேட். அண்ட் அதை தாண்டி நம்ம வேறு ஏதாவது ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணோம்னா டெஃபினட்டாக வந்துட்டு கொஞ்சம் ரிஸ்க் ரிவார்டு வந்துட்டு நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியதாகிடும். அண்ட் ரிஸ்க் அதிகமாக போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது.
அண்ட் bank nifty நான் க்ளீனாக சொல்லிட்டேன், சைட்வேஸில் தான் இருக்குது. அண்ட் இது ஒரு க்ளீனான ரேஞ்ச் பவுண்ட் கைஸ். இப்போ நம்ம டே டைமில் போய் பார்த்தோன்னா கூட ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே தான் இருக்குது. இந்த ரேஞ்ச் பவுண்ட் எப்போ பிரேக் அவுட் ஆகி வருதோ அப்போ தான் நமக்கு ஒரு மூமெண்ட்டே கிடைக்கும். அண்ட் ஸ்டில் ஓவரால் பேஸ் பண்ணி பார்த்தோன்னா market still in up trend, சரிங்களா? இது மார்க்கெட் bank nifty பொறுத்த வரைக்கும் bank nifty ஆல்ரெடி ஒரு நல்ல கன்சாலிடேட் மாதிரியே வந்துருச்சு, கீழே வரைக்கும் நல்லா வந்துருச்சு. அண்ட் ஸ்டில் இது இங்கே இந்த மாதிரி ஒரு கன்சாலிடேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் வந்துட்டு இப்போ இங்கே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சி கைஸ், இப்போ உங்களுக்கு ரீசெண்ட் டேஸாக லைக் எத்தனை பேருக்கு வந்து வால்யூம் ப்ரொஃபைல் பற்றி தெரியும்னு எனக்கு தெரியலை. பட் ஸ்டில் நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்லாம் இருந்த மாதிரி இப்போ ஒரு எல்லாருக்குமே பொறுத்த வரைக்கும் வால்யூம் அண்ட் ப்ரைஸ் ரெண்டுமே சேர்ந்து இன்க்ரீஸ் ஆகும்போது ப்ரைஸ் வந்து மேலே போகும், அப் ட்ரெண்டாக இருக்குது, எல்லாமே ஓகே தான், எல்லாமே ஃபைன். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எல்லாமே ஓகே, அது எல்லாமே இது வரைக்கும் கரெக்ட் தான், இது வரைக்கும் அதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. பட் வால்யூம் ப்ரொஃபைலுன்ற ஒரு விஷயம் வரும்போது மார்க்கெட்டில் என்னென்ன சேஞ்சஸ் வருதுன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அண்ட் இப்படி ஒரு புல்லிஷ் மூமெண்ட் இருக்குது, அண்ட் ஒரு ரீடெஸ்ட் அண்ட் அகைன் ஒரு புல்லிஷ் மூமெண்ட். ஓகே, இப்படி வந்துட்டு மார்க்கெட் ஒரு மேலே புஷ் பண்ணிக்கிட்டு இருக்க மூமெண்ட்டும் இருக்கட்டுமேனு வச்சுக்கலாமே. இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்கு ப்ரைஸ் கூடவே சேர்ந்து வால்யூம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நமக்கு அப் ட்ரெண்டுன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் இங்கே வால்யூம் பொறுத்த வரைக்கும், வால்யூம் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, வால்யூம் கன்சாலிடேஷனில் இருக்கிற ஏரியாவுக்கான வால்யூம் வந்துட்டு ரொம்ப அதிகம். சி கைஸ், நமக்கு ஒரு வால்யூம் ப்ரொஃபைலை வந்து ட்ரா பண்ணுறதுன்றதுக்கு முன்னாடி வால்யூம் ப்ரொஃபைல் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது நமக்கு க்ளீனாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இப்படி ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கிற மார்க்கெட்டோ ஆர் இப்படி டவுன் ட்ரெண்டில் இருக்க மார்க்கெட்டோ, எய்தர் இப்போ இந்த இடத்துல கன்சியூம் ஆகுற வால்யூம், இந்த இடத்துல ஃபில் ஆகுற வால்யூம் மச் லெஸ்ஸர், லிட்ரலாக ஓப்பனாக சொல்கிறேன், much lesser than sideways market. ஏன்னா சைட்வேஸ் மார்க்கெட்டில் இந்த ரேஞ்ச்லேயே எவ்வளோ வால்யூம்ஸ் வந்துட்டு உள்ளே பம்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ வால்யூம்ஸ் உள்ள பம்பாக இருக்கும். ஸோ மார்க்கெட் நெக்ஸ்ட் மார்க்கெட்டோட டார்கெட் என்னவாக இருக்கும்னா, இந்த வால்யூமை கேப்சர் பண்ணணும் அப்படின்றது தான் மார்க்கெட்டோட அல்டிமேட் டார்கெட்டாக இருக்கும். பட் எல்லா நேரத்துலையும் மார்க்கெட்டால் அந்த டார்கெட் அல்டிமேட்டாக எடுக்க முடியும். ஏன்னா உள்ள அவ்வளோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆர்டர்ஸ் இருக்கலாம், அவ்வளோ பேங்க்ஸோட ஆர்டர்ஸ் இருக்கலாம். ஸோ அந்த டார்கெட்டை கம்ப்ளீட்டாக எடுக்க முடியாது. பட் அந்த ஏரியா இருக்குல்ல, அந்த ஏரியா வந்து மேஜரான ஒரு ஜோனாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். சி இப்போ மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருக்குன்னா, ரேஞ்ச் பவுண்ட்ல இருந்து மார்க்கெட் கீழே வந்தாலும் சரி, இல்லை மேலே போனாலும் சரி, திரும்ப அகைன் ரேஞ்ச் பவுண்டுக்கு ரீடெஸ்ட் ஆகும்போது அந்த இடம் மேஜராக ரிஃப்ளெக்ட் பண்ணும். இப்போ இன்கேஸ் சப்போர்ட்ல இருந்து மார்க்கெட் அகைன் கீழே வருது அப்படின்னா கூட, அண்ட் அங்கேருந்து அகைன் மார்க்கெட் ரீடெஸ்ட் கொடுத்து மேலே வர மார்க்கெட்டுக்கு அது ரெசிஸ்டன்ஸாக, ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக அந்த இடம் வந்து ஆக்ட் ஆகும். ஸோ எந்தெந்த இடத்துல கன்சாலிடேட் ஆகிட்டு அங்கேருந்து பிரேக் அவுட் ஆகுதோ, பிரேக் அவுட்கான ஏரியாவை ரொம்ப மேஜராக வாட்ச் பண்ணுங்கள். ரீடெஸ்ட்லேருந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு என்ட்ரி கிடைக்கலாம். ஸோ அந்த ஏரியா ரொம்ப high volume area. In case இது வந்துட்டு சம்டைம்ஸ் மார்க்கெட்டை நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், கொஞ்சம் லோவர் டைம் ஃப்ரேம்லேயே கூட நடந்திருக்கலாம்.
ஒரு நல்ல கன்சாலிடேஷன் ஜோன் இருக்கும், ஒரு பயங்கரமான கன்சாலிடேஷன் ஜோன் இருக்கும். நம்மளால் அதை எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்கவே முடியாது. லைக் இப்போ இப்படி வந்துட்டு மார்க்கெட் வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். இங்கே வந்து ஒரு consolidation zone and market again ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுது. அண்ட் அகெயின் கீழே வருது, அகெயின் மேலே போகுது, ஈக்குவல் ஹை வச்சுட்டு கீழே வந்து இந்த ஏரியாவோட லிக்விடிட்டி எடுத்துகிட்டு மார்க்கெட் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணும். இந்த ஏரியாவில் இருக்கிற வால்யூமை எடுக்கணுன்றது தான் மார்க்கெட்டோட அல்டிமேட் டார்கெட்டாகவே இருக்கும். இங்கே இருக்கிற வால்யூமை மட்டும் எடுத்துட்டு ஈஸியாக மார்க்கெட் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ பண்ணும். ஏன்னா அங்கே இருக்கிற வால்யூம் தான் மார்க்கெட்டுக்கான ஃபியூலே. இதை தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மார்க்கெட் மூவ் ஆகணும்னா மார்க்கெட்டுக்கு ஃபியூல் வேணும். ஸோ அந்த ஃபியூல் என்னன்னா லிக்விடிட்டி. லிக்விடிட்டி நம்மளோட ஸ்டாப் லாஸஸ்லாம் கிடையாது. மார்க்கெட்டோட மேஜராக இருக்கிற ஃபில் ஆகாத ஆர்டர்ஸ் தான் வந்து மேஜரான லிக்விடிட்டியே. ஸோ இப்போ ஒரு பேசிக் ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும் இல்லையா, மார்க்கெட் இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்கலாம் அப்படின்றது. நிஃப்டி பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மூமெண்ட்டில் தான் இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்ட் டேஸில் சைட்வேஸில் இருக்கிறதுனால ஒரு பாஸ்ட் ஒரு 2 டேஸாக மட்டும்தான் சைட்வேஸில் இருக்குது. And I am expecting a down trend. But அதுவே தான் மார்க்கெட்டில் நடக்கும்னு அஷூரன்ஸும் கொடுக்க முடியாது. ஏன்னா மேனிப்புலேஷனுக்காகவும் இல்லை எல்லாருமே பேனிக்காக வைக்கணுன்றதுக்காகவும் வாலட்டாலிட்டியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து எப்படி வேணால் மூவ் ஆகலாம். பட் ஸ்டில் நான் சொன்ன இந்த மேஜரான ஜோன்ஸ் அண்ட் லெவல்ஸை வந்து நல்லா க்ளீனாக பார்த்துக்கோங்க. இந்த லெவல்ஸில் மார்க்கெட் போச்சுன்னா ரொம்ப க்ளீனாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அண்ட் ரிஃப்ளெக்ட் ஆகலைனாலுமே கூட அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கீ லெவலாக வந்துட்டு மார்க்கெட் அகெயின் ரிட்டர்ன் வந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மேஜரான ஜோன்ஸில் நான் கொடுத்துருக்க மேஜரான கீ லெவல்ஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. அண்ட் மூவ் ஆகிட்டு இருக்கிற டார்கெட்டில் மூவ் ஆகிட்டு இருக்கிற ட்ரேடை வந்து நீங்கள் எடுக்க வேணாம். மூவ் ஆகிட்டு இருக்க மார்க்கெட்டில் நம்ம வந்து என்ட்ரி கொடுக்கணும். அந்த ஃபோமோவில் என்ட்ரி ஆகாதீங்க. முக்கியமாக இந்த சைட் பேஸில் அந்த மாதிரி பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்துட்டு லாஸஸ் தான் நிறையா நடக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு கம்மிங் வீக்கான ஒரு சிம்பிளான அனாலிசிஸ். நிஃப்டியோட ஜோன் பார்த்தோன்னா இது. அண்ட் நிஃப்டி கீழே வந்து சப்போர்ட் எடுத்துட்டு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாக இருந்தால் அந்த பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா மார்க்கெட்டோட நெக்ஸ்ட் அல்டிமேட் டார்கெட் எதுனா டேரெக்டாகவே மேலே தான். மார்க்கெட்டோட நெக்ஸ்ட் அல்டிமேட் டார்கெட் இங்கே தான் போகும், வேறு சாய்ஸே கிடையாது மார்க்கெட்டுக்கு. நெக்ஸ்ட்டு இப்படியே மார்க்கெட் மேலே போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் ஈவன் தோ மேலே போச்சுனாலுமே கூட நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ரிஸ்க் ரிவார்டை பேஸ் பண்ணி ஒரு லோவர் ரிஸ்க் பேஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சேஃப். அண்ட் இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ட்ரெண்டை பேஸ் பண்ணி பாருங்கள். சைட்வேஸில் இருக்கிற மார்க்கெட்டில் ரேஞ்ச் பவுண்டில் ட்ரேட் எடுக்கிற பேட்டர்னை நீங்கள் ட்ரேட் எடுத்தாலே போதும். ரேஞ்ச் பவுண்டுக்கு எப்படி ட்ரேட் எடுப்பீங்களோ அதே ஃபாலோ பண்ணுங்கள், அதிலே ட்ரேட் எடுங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். அண்ட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அதே தான்.
இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் ரேஞ்ச் பவுண்ட் தான். ரேஞ்ச் பவுண்டில் இருக்கிற அந்த ஜோன்ஸை மட்டுமே டார்கெட் பண்ணுங்கள். அண்ட் ரிஸ்க் அண்ட் ரிவார்ட்ஸ் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வைங்க. And at the same time stop loss hit ஆகுது அப்படின்னா, லாஸஸ் போகுது அப்படின்னா லாஸஸை ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருங்க. லாஸஸ் எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ அதிகமாக நம்மளால் கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். Capital protection is also art of a trading. So remember guys, நம்ம ட்ரேட் பண்ணுறோம், இன்வெஸ்ட் இல்லை, ட்ரேட் பண்ணுறோன்றதுனால எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மார்க்கெட் உங்களுக்கு ஃபேவரான மூமெண்ட்டில் கொடுக்குதுன்றப்போ மட்டும் குவான்டிட்டிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் லூசிங் குவான்டிட்டியில், லூசிங் ட்ரேடில் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த வீக்கான ஒரு expectation and analysis. And market next வீக்லாம் இதுதான் நடக்குதா and what is going to happen அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். And one more thing, coming November 2020லேருந்து நிறைய நிறைய சேஞ்சஸ் இருக்குது. செபி நிறைய சேஞ்சஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த எக்ஸ்பைரி மாறுது அண்ட் வந்துட்டு லாட் சைஸ் சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் November 20th holiday, November 20th Wednesday trading holiday announce பண்ணியிருக்காங்க. So remember that NSE already நம்ம அனௌன்ஸ்மெண்ட்லாம் சொல்லிட்டாங்க, November 20th holiday. So that's it for now. Happy trading guys, all the best and see you guys in the next video. Bye.